அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித படைப்பை எப்படி படைத்திருக்கிறான் என்றால், அவனுடைய வாழ்வில் அவன் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நிமிடத்திற்கு நிமிடம் மாறுபட்ட சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் கொண்டவனாக படைத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், எல்லார்ட்டையுமே அந்த பழக்கம் உண்டு. நாமளுமே கீழே உட்கார்ந்து ஜும்மா உரையை கேட்டோம்னா என்ன செய்வோம்னா, இப்படி கவனிப்போம், என்ன தலைப்புல அவர் ஆரம்பிக்க போறார் அப்படின்னு பார்ப்போம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு வைங்க, இந்த தலைப்பு கேட்ட தலைப்புனா தலையை கீழே போட்டுருவோம். அதோட தொழுகை முடிஞ்ச தொழுகை இக்காமத்து சொல்றதுக்கு எந்திப்பார் பாருங்க, அப்பதான் நம்ம தலை மேல போகும். இது நிதர்சனமா எல்லாத்தையும் நடக்கக்கூடியது. மனிதன் இயற்கையாகவே இயல்பாகவே அல்லாஹ்வால் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறார். ரொம்ப இன்ட்ரெஸ்டா கவனிக்கணும்னு வருவோம், ஆனா எல்லாராலையும் முழுமையா என்ன செய்ய முடியாது, கவனிக்க முடியாது. வாழ்விலும் எல்லா அம்சங்களும் அப்படித்தான் அமைக்கப்பட்டு இருக்கிறது. நாம இன்ட்ரெஸ்டா எதையாவது செய்யணும், ஆர்வத்தோடு செயல்பட வேண்டும் என்று ஒரு காரியத்தை எடுப்போம், முழுமையாக செயல்பட முடியாமல் பலகீனத்திற்கு ஆளாக்கப்பட்டு மறுபடியும் நாம பழைய நிலைக்கே திரும்பி விடுவோம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கிறான் என்றால், நன்மையாக இருந்தாலும் சரி, பாவமாக இருந்தாலும் சரி, பாவமாக இருக்கக்கூடிய பட்சத்திலே மனிதன் அவன் தன்னை முழுமையாக மாற்றிக்கொண்டு நன்மையின் பக்கம் விரைந்து வர வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார், அவனுக்கு வழிகாட்டுகின்றார். அதே நேரத்திலே நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த நன்மையை இன்னும் அழகாக மெருகூட்டி மீண்டும் மீண்டும் அவன் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஆர்வப்படுத்துகின்றார். இது வாழ்க்கையிலே நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், வாழ்க்கையிலே நாம் பலகீனப்பட்டிருந்தால், வாழ்விலே நாம் நம்முடைய குடும்ப வாழ்வில், வியாபாரத்தில், இன்ன பிற காரியங்களிலே பலகீனப்பட்டிருந்தால் அதிலே மேம்பட்டு நிற்க வேண்டும் என்கின்ற அந்த வழிகாட்டு நெறிமுறையையும் அல்லாஹுடைய மார்க்கம் என்ன செய்கிறது என்றால் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. இதான் இயல்பாக இன்றைக்கு உலகத்திலே தேவையான ஒரு மாறுதல் என்பதை நாம் நிதர்சனமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப அல்லாஹுடைய தூதருடைய, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வசனமும் அதை சொல்லுது. அல்லாஹ் என்ன செய்வான் என்றால், நீங்க வாழ்க்கையில பாவத்திலிருந்து விடுபடணும் அல்லது வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் லா யுகையிரு மா பி கௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். எந்த சமூகம் தங்களுடைய நிலையை தாங்களே மாற்றிக்கொள்ளவில்லையோ அவர்களை அல்லாஹ் ஒரு காலத்திலும் மாற்ற மாட்டான் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் உபதேசம் செய்கின்றான். உள்ள உள்ள சவுண்ட் கொஞ்சம் குறைச்சிருங்க. உபதேசம் செய்கின்றார். ஒரு சமூகம் தன்னுடைய வாழ்விலே மாற்றத்தை எதிர்பார்க்கிறது என்றால் அவர்கள் மாற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு மாறக்கூடிய செயல்பாடுகளையும் செய்ய வேண்டும், மாறுவதற்குண்டான செயல்களையும் செய்ய வேண்டும் என்பதை அந்த வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. பெரும்பாலும் நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஆலிம்கள், நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய தாயிகள் இந்த பாவத்திற்காக என்ன செய்வாங்க, இந்த வசனத்தை முன்னிறுத்துவார்கள். ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால், ஒரு மனிதன் பாவத்தை முழுமையாக விட வேண்டும் என்று சொன்னால் அவன் என்ன செய்யணும்? முழு முயற்சி எடுத்து அந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு அவன் உடல் ரீதியாக தயாராக வேண்டும். ஒரு விபச்சாரம் செய்யக்கூடியவன், திருடக்கூடியவன், ஏமாற்றக்கூடியவன், நாவால் பாவங்களை செய்யக்கூடியவன் அதை செய்யணும், அதிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறான். நினைச்சா மட்டும் போதாது, அது அந்த செயல்பாடுகள் தன்னை சுற்றி யார் இருந்தால், எந்த மாதிரி சூழல் அமைக்கப்பட்டிருந்தால் அது என்னோட தொடர்ந்து வருமோ அது எல்லாத்தையும் கலட்டி விடணும். அது எதுவுமே நம்மகிட்ட இருக்கக்கூடாது. எந்த சூழல் இருந்தால் பாவம் செய்யணும், அந்த பாவத்திற்கான காரணிகள், அந்த பாவத்திற்கான அந்த அந்த சூழல்கள் எதுவும் அந்த மனிதனிடத்தில் இருக்கக்கூடாது. இப்படி ஒரு சூழலை நீங்க அமைச்சாதான் பாவத்திலிருந்து விடுபட முடியும். அப்ப பாவத்துக்காக இந்த வசனம் என்ன செய்யப்படுகிறது, காட்டப்படுது. ஆமா, உண்மைதான். பாவத்துக்காகவும் நம்ம என்ன அதை எடுத்துக்கிடலாம். நம்ம வாழ்வினுடைய இன்ன விஷயங்களுக்காகவும் நாம் என்ன செய்யலாம்னா இந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு மனிதன் வாழ்விலே முன்னேற வேண்டும் என்றால், அல்லது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்விலே எல்லா காரியங்களிலும் மாறுதலை எதிர்பார்ப்பான் என்று சொன்னால், அந்த மாறுதலுக்கு தயாராகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுல மாற்றத்தை கொடுப்பான். அப்ப நம்மளை மீண்டும் மீண்டும் ஒரு பாவத்தையோ அல்லது பலகீனத்தையோ தன்னம்பிக்கை இழப்பையோ ஏதோ ஒன்று ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா நாம தான் அதுக்கு அடிப்படையான காரணம். அதுக்கு காரணம் யாரு? ஒருத்தர் தன்னம்பிக்கை இழந்து போறாரு, எதையுமே செய்ய முடியாது என்று நினைக்கின்றார். காரணம் யாரு? இன்னொருத்தரா காரணமாக இருக்க முடியும்? இன்னொரு சூழல் காரணமாக இருக்க முடியுமா? ஒரு காலத்திலே அப்படி இருக்க முடியாது. இவர் ஏற்படுத்தி கொண்ட, இவர் அமைத்துக் கொண்ட, இவருடைய நெருங்கி இருக்கக்கூடிய இந்த சூழல்கள் தான் அதற்கு முக்கியமான காரணம். அது நண்பர்களாக இருக்கலாம், நாம் வகிக்கக்கூடிய இடமாக இருக்கலாம். அப்ப இந்த சூழல்களை நாம் மாற்றி அமைத்தோம் என்று சொன்னால் வாழ்விலே மாற்றத்தை என்ன செய்யலாம், நிச்சயமாக சந்திக்கலாம். மாற்றம் என்பது நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலே மறுமைக்கான அந்த தயாரிப்பை தயார் செய்வதாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திற்கு போனோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சஹாபாக்களை அப்படியே இருப்பதை விரும்பல. சஹாபாக்கள் ஒருத்தர் பலகீனப்பட்டிருக்கிறார் வைங்க, அவர் அப்படியே அல்லாஹ்வுடைய தூதர் விட மாட்டாங்க. அவரை கூப்பிட்டு அவருக்கு உபதேசம் பண்ணி அவர் வாழ்வுக்கு என்னென்ன தேவையோ ஒரு தலைவராக இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, அதை சிறப்பாக செய்து கொடுக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் அவர் பலகீனப்பட்டு எதுல பலகீனப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு நபித்தோழர் எதுல பலகீனப்பட்டிருக்கிறார் பார்ப்பாங்க. பொருளாதாரத்தில் பலகீனப்பட்டிருக்கிறாரா, அவரை ஆர்வப்படுத்துவார்கள். குடும்ப உறவுல பலகீனப்பட்டிருக்கிறாரா, அதில் அவரை ஆர்வப்படுத்துவார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு நபித்தோழர் வந்தார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய நன்மை என்று சொன்னால் எதை சொல்வீர்கள் என்று கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? உன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் நீ செய்வதுதான் நீ செய்ய வேண்டிய மிகப்பெரிய நன்மை என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டினாங்க. ஏன்? சஹாபாக்கள் எல்லாம் ஜிஹாதுக்காக வேண்டி தயாராகி, ஜிஹாதுக்காக வேண்டி, போருக்காக வேண்டி கிளம்பி கொண்டிருக்கக்கூடிய நேரம், நான் என்ன செய்யணும்னு கேட்கிறாரு. உன் பெற்றோருக்கு நலம் நாடு என்கிறார்கள். அவர் என்ன செய்யறாரு? குடும்ப வாழ்விலே, குடும்ப உறவுகளை பலப்படுத்துவதிலே பலகீனப்பட்டு இருக்கிறார். அப்ப அவருக்கு இந்த உபதேசம் தேவை, அவரை பலப்படுத்தணும். அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுறாங்க. இப்படி எந்த நபித்தோழர் வருகிறாரோ அவர் கேட்கக்கூடிய உபதேசத்தை கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக வழிகாட்டினார்கள். இது மனிதனிடத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். இப்படி வாழ்வினுடைய நெடுக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்க? மனிதர்கள் இப்படி இருக்க மாட்டாங்க, நிமிஷத்துக்கு நிமிஷம், நேரத்துக்கு நேரம் அவர்கள்ட்ட மாற்றம் இருக்கும், நாளுக்கு நாள் மாறி போவார்கள். கடந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரச்சாரத்தை துவங்குவதற்கு முன்னால் இருந்த மக்கத்து மக்கள் வேற. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரச்சாரத்தை துவங்கிய பிறகு தன் தோழர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கினாங்கள லட்சத்துக்கும் அதிகமான நபி தோழர்கள், அவர்களுடைய நிலை என்பது வேற. அந்த ரெண்டையுமே நம்ம புரட்டி பார்த்தோம்னு சொன்னா, நபித்துவத்துக்கு முன்னால அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பார்த்ததெல்லாம் முழுக்க முழுக்க மது பிரியர்களை பார்த்தார்கள், ஜினாவை ஹலாலாக ஆக்கியவர்களை பார்த்தார்கள், ஷிர்கை கண்கூடாக அது நன்மை, அவ்வாறு ஷிர்கு செய்வது, இணை வைப்பது, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது அது மிகப்பெரிய பாரதூரமான குற்றம் கிடையாது என்று ஷிர்கு வைத்துக் கொண்டிருந்தவர்களை பார்த்தார்கள். இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் உடைச்சு பேசின பிறகுதான் நன்மையும் தீமையும் தெளிவுபடுத்தப்படுது. எப்படி தெளிவுபடுத்தப்படுது? ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் அணி திரளுது. என்ன அணி? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, எப்படி அவுலியாக்களை நாடி செல்லக்கூடாது என்கின்ற பிரச்சாரம் தீவிரப்படுத்தப்படுகிறதோ அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் பிரச்சாரம் செஞ்சாங்க. நீங்கள் லாத்தையும் உஸ்ஸாவையும் மனாத்தையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்கின்ற பிரச்சாரத்தை செய்தார்கள். ரெண்டு டீம் பிரிஞ்சது. அல்லாஹ்வுடைய தூதர் அதை பிரிச்சு எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துச்சு. மாற்றத்தை சமூகத்தில் ஏற்படுத்தினார்கள். அவர்கள் தான் நபி தோழர்களாக இன்றைக்கும் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். யார் ஷிர்கை தூக்கி எறிந்துட்டு யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு முரணான, அல்லாஹ்வுக்கு எதிரான கொள்கையாக இருக்கிறதோ அந்த கொள்கையை தூக்கி எறிந்து வந்தவர்கள் சஹாபாக்களாக அறிமுகப்படுத்தப்பட்டார்கள்.
மட்டுமா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து சஞ்சல யாரெல்லாம் சரணடைந்தார்களோ அந்த நபி தோழர்களை பார்க்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து இந்த வாழ்வியல் முறையில மாற்றத்தை ஏற்படுத்தணும். அப்ப என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் பேசிக்கிட்டே இருப்பாங்க சஹாபாக்களிடத்திலே. அவர்கள் வாழ்விலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அது பிரதானமான காரணமாக இருந்தது. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ஜுலைபீப் என்கின்ற ஒரு நபி தோழர், அவர் என்ன செய்யறாருன்னா திருமணமே முடிக்க கூடாதுங்கிற எண்ணத்தில் இருக்கிறார். பார்ப்பதற்கு தோற்றத்தால் மிகவும் பார்க்க முடியாத ஒரு ஒரு அலங்கோலமான மனிதர் அவர். அவரை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க திருமணம் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அவரை கூப்பிட்டு பிரத்யேகமாக சொல்றாங்க. உடனே அவரே சொல்றாரு, ஒரு மனிதன் அழகா இல்லைன்னு வைங்களேன், அந்த அழகா இல்லை அப்படிங்கிற அந்த அந்த வார்த்தையை எல்லாத்தையுமே சொல்ல மாட்டான். நான் எனக்கு பொண்ணு தர மாட்டாங்க அப்படிங்கிற அந்த வேதனை எல்லாத்தையுமே சொல்ல மாட்டான், மனசுல வச்சிருப்பான். யார் தன்னை கூப்பிட்டு தோல்ல தட்டி ஆறுதல் வார்த்தை சொல்லி அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று அவனுக்கு உத்வேகத்தை ஊட்டுகிறார்களோ அவரிடத்துல போய் என்ன செய்வான், நான் இதை இதனாலதான் செய்யலன்னு சொல்லுவான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஜுலைபீப் சொன்னார். என்ன சொன்னார்? எனக்கெல்லாம் யார யார சொல்லலாம் பொண்ணு தருவா, எனக்கு யார் பொண்ணு தருவா? என் தோற்றத்தை பார்த்தீங்களா, என் முகத்தை பார்த்தீங்களா, நான் கருப்பு நிறத்தவன். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொன்ன உடனே நான் சொன்னேன்னு சொல்லி போய் நீ பொண்ணு கேளு தருவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளம் காட்டுவாங்க. உடனே ஜுலைபீப் போவார். அவருக்கு நம்பிக்கை கிடையாது, பொண்ணு தரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய முழுமையான நம்பிக்கை. ஏன்? தன்னை விட அழகானவர்கள் இந்த சமூகத்தில் நிறைய இருக்கிறார்கள் என்று அவர் ஒரு நம்பிக்கை இழப்பில் வாழ்ந்து கொண்டிருந்தார். இப்ப போறாரு, பொண்ணு கேட்கிறாரு. அவர் என்ன நினைச்சாரோ அது அங்க அப்படியே நடந்துச்சு. உனக்கெல்லாம் பொண்ணு தர முடியாது. கடைசியில சொல்றாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இந்த வீட்டுல வந்து பொண்ணு கேளு, நான் சொன்னேன்னு சொல்லி பொண்ணு கேளுன்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் என்னை அனுப்பி வச்சாங்கன்னு சொன்ன உடனே ஜுலைபீப் சொன்ன உடனே அந்த பெண் என்ன செய்வாங்க, அந்த திருமணம் முடிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த பெண், நான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்களா, நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அவர் தயாராகுவார். ஒண்ணுமில்ல, அல்லாஹ் இது ஒரு வெறும் வரலாறாக நம்ம பார்த்துட்டு போறோம். ஆனா இதுல அல்லாஹ் எவ்வளவு பாடத்தை வச்சிருக்கிறான் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தலைவராக, அந்த தலைவர் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்களை தேடுகிறார்கள். யார் தன்னம்பிக்கை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, யார் மனதால், உருவத்தால், தோற்றத்தால், வியாபாரத்தால், பொருளாதாரத்தால் பலகீனப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை சரிப்படுத்துகிறார்கள், ஒரு குடும்பத்தை உருவாக்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பிறகு திருமணம் நடைபெறுகிறதுங்க. இதுதான் ஒரு மனிதனிடத்துல எல்லா விஷயத்திலையும் நாம் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளை பலகீனமா நினைப்போம். உருவத்துல நம்ம அழகா இருக்கலாம், அல்லது இன்னொரு விஷயத்துல அழகா இருக்கலாம். ஒரு பாவத்தை எடுத்து கொடுங்களேன், ஒரு தவறை எடுத்து கொடுங்களேன், அந்த தவறுல நாம இன்னைக்கு என்ன இந்த தவறை விட்டு நான் ஒரு காலத்திலும் வெளியே வர முடியாதுன்னு நினைக்கிறோம். எல்லாத்தையும் அப்படி ஒரு தவறு அல்லாஹ் வச்சிருப்பான். இந்த தவறை விட்டு, இந்த பாவத்தை விட்டு, இந்த அநியாயத்தை விட்டு ஒரு காலத்திலே நான் வெளியே வர முடியாதுன்னு நினைக்கிறோம். அல்லாஹ் அத்துணை உதாரணங்களையும் காட்டுறான். பாவத்திலிருந்து வெளியே வந்தவர்களுடைய வரலாறை பார்த்தீர்களா என்று வரலாற்றிலே அள்ளி அள்ளி வீசுகின்றான். இவங்களெல்லாம் உங்களை விட கூடுதலாக பாவம் செய்தவர்கள், நம்மளை விட கூடுதலா பாவம் செய்தவர்கள். பாவத்தை விடலாம், அது நம்ம கூட ஒட்டி பிறக்கல. 10 வயசு வரைக்கும் அந்த பாவத்தை பத்தி நம்ம அறியவே மாட்டோம். அப்படியான பாவங்கள் இன்றைக்கு நம்மிடத்திலே அப்படியே உறைந்து போய் கிடக்கிறது. அது எடுக்க வேண்டிய, பிச்சு எறிய வேண்டிய சூழல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன் தினசரி அந்த பாவத்தை செய்யறோம்? ஒரு புறம் பேசுறதை எடுத்துக் கொடுங்க, அல்லது வேற ஏதாவது பாவங்களை எடுத்துக் கொடுங்கள், அந்தரங்கத்தில் செய்யக்கூடிய பாவங்களை எடுத்துக் கொடுங்கள், ஏமாற்று மோசடி பாவங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். நம்ம இடத்துல எப்படி இருக்குதுன்னா அப்படியே ஒட்டி போய் இருக்குது, நம்ம உடலோட ரத்தத்தோட கலந்து போய் இருக்குது. நாம நினைக்கிறோம் ஒரு காலத்துல இதை விட்டு நம்ம வர முடியாது. அப்படி அவர்கள் நினைத்திருந்தார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? அதை வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அப்படி அந்த நபித்தோழர்கள் நினைத்திருந்தால் ஒரு காலத்திலையும் அந்த ஷிர்க்கை விட்டு வந்திருக்க மாட்டாங்க. எத்தனை பேர் வாழ்க்கையிலே பாவத்தை தூக்கி எறிந்துட்டு என்னுடைய வாழ்க்கையிலே நான் அல்லாஹ்விடத்திலே தவாபை பெற்றுக்கொண்டு சுத்தமான மனிதனாக என் ரப்பை சந்திக்க வேண்டும் என்று உயிரை கூட பாவ மன்னிப்புக்காக கொடுத்த நபித்தோழர்களுடைய வரலாறு நமக்கு பதிவு செய்யப்படுகிறதா இல்லையா? உயிரை கொடுக்கிறாரு, சொந்த ஊரை இழக்கிறாரு. எனக்கு வேணாம், எனக்கு பாவ மன்னிப்பு தான் வேணும். என்ன வேணும்? பாவ மன்னிப்பு தான் வேணும். நான் என்ன செய்யணும்? நீ மாறணும். மாறுறதுக்கு என்ன செய்யணும்? ஊரை விட்டு வெளியே போங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஊரை விட்டு வெளியே போன்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ஊரை விட்டு வெளியே போறாரு. என்ன வேணும்? பாவ மன்னிப்பு தான் வேணும். வாழ்க்கையில மாற்றம் வேணும். என்ன செய்யணும்? இந்த இடத்தை விட்டு நீ மாறணும், மாறிதான் ஆகணும். சில நேரங்கள்ல நம்மளால வியாபாரத்துல குடும்பத்துல ஜெயிக்க முடியலையா, சில மாற்றங்களை நாம் செய்தாக வேண்டும். அதிலேயே திரும்ப திரும்ப நாம் இருந்தோம்னு சொன்னா ஒரு காலத்திலே அந்த வெற்றி பெற முடியாது. அதே நிகழ்வு தான் பாவத்திலையும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்த நபித்தோழருடைய வரலாறு நமக்கு தெரியும். உயிரை கொடுக்கிறதுக்கு தயாரா வர்றார். என்ன வேணும்? நான் வாழ்க்கையில மாறணும். எப்படி மாறணும்? நான் உண்மையான முஃமினாக என் ரப்பை சந்திக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? நான் மௌத்தா போகணும். இஸ்லாமிய சட்டம் அதுதான், எல்லாருக்கும் இல்ல. அவர் செய்த பாவத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாரு. மாயிஸ் என்கின்ற நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் சினா செய்து விட்டேன், என்னை கல்லால் அடிங்க, கல்லால் அடித்துக் கொள்ளுங்கள். திருமணமான ஒரு நபித்தோழர். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? புறக்கணிக்கிறாங்க, அவர் ஏத்துக்கிடல. நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட வரலாறு தான். ஆனா அதனுடைய ஆழமான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எதிர்பார்த்த அந்த மாற்றத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் ரப்பிடத்திலே தௌபா, அதை நான் பெற்றுக் கொள்ள வேண்டும். இனிமே நான் உயிரோட இருந்தேனா நான் உயிரோட இந்த பூமியில ஒரு நிமிடம் கூட இருக்கக்கூடாது. மட்டுமல்ல, இனி இந்த ஜினா என்கின்ற விபச்சாரம் என்கின்ற இந்த பாவம் என் காதுல கூட விழக்கூடாது, அதுக்கு அல்லாஹ்வுடைய சட்டம் என்னவோ அதை எனக்கு நிறைவேற்றுங்க என்கிறாரு. ரசூலுல்லாஹ் போக சொல்றாங்க, கேட்கவே மாட்டேங்கிறாரு. கடைசியில் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபித்தோழர் எதை எதிர்பார்த்து வந்தாரோ அதை நிறைவேற்றி வைத்தார்கள். கல்லால் அடித்து கொல்லப்பட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அவருடைய பாவ மன்னிப்பு மிகப்பெரிய அளவிலே அது அல்லாஹ்வுடைய தூதர் பெரிய அளவில் அந்த தௌபாவை கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, முன்னிறுத்தினாங்க. சில நபித்தோழர்களுடைய செயல் வித்தியாசமாக இருந்தது. கல்லால் அடிச்ச உடனே அந்த ரத்தம் மேலப்பட்டதும் அந்த அந்த ஹாலித் பின் வலீத் நினைக்கிறேன் அவங்க சொல்லுவாங்க, ஒரு விபச்சாரியுடைய ரத்தம் மேலப்பட்டுருச்சே அப்படின்னு சொன்ன உடனே அண்ணே அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த தகவல் சொல்லப்படும். அவருடைய தௌபா என்பது குறிப்பிட்ட சில மக்களை காண்பித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, இவர்களுடைய தௌபாவை விட அவருடைய தௌபா அல்லாஹ்விடத்திலே கனமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அதை மேம்படுத்தி காட்டுவாங்க. ஆனா அவர் மௌத்தா போறதுக்கு ஒரு 2 மணி நேரத்திற்கு முன்னால் அல்லது ஒரு நாளைக்கு முன்னால் அவர் ஒரு பாவியாக இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தவர். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து பாவத்தை ஒப்புக்கொண்டு, யாருமே பார்க்கல, பாவத்தை ஒப்புக்கொண்டு அவர் தன்னுடைய அந்த செயலை வெளிப்படுத்தி அந்த மன்னிப்பை பெற்றுக் கொண்டாரா இல்லையா? அந்த நிலை என்பது ரெண்டுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்தான். இது எல்லா மனிதருக்கும் நிச்சயம் என்ன செய்யலாம், நாம் மாறணும்னு நினைச்சா பாவத்திலையும் சரி உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் மாற்றத்தை சந்திக்கலாம். ஆனா அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்ன செய்யுதுன்னா, இப்படி ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை அடைய வேண்டும். எல்லாத்திலையும் நாம் எதெல்லாம் பலகீனப்பட்டு இருக்கிறோமோ அதில் முன்னேற்றத்தை சந்திக்க வேண்டும் என்பதற்காக அழகான வழிகாட்டுதல்களை படிப்படியாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்ப அதை தேடி பிடித்து என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையை அலங்கரிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நாம் நம்மளை நாமளே என்ன செய்யக்கூடாது, பலகீனப்படுத்தக்கூடாது. என்னாலெல்லாம் ஃபஜ்ருக்கு எந்திரிக்க முடியாது, என்னாலெல்லாம் இந்த தொழுகையை தொழ முடியாது, என்னால எல்லாம் இதை ஃபாலோ பண்ண முடியாது என்கின்ற அந்த நம்பிக்கையை நாம் உள்ளத்தில் ஆழமா பதிக்க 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 நாம் அப்படித்தான் இருப்போம் கடைசி வரைக்கும். அது எதுலனாலும் பொருத்தி பாருங்க, எதுல நம்பிக்கை இழக்கிறோமோ கடைசி வரைக்கும் அதை செய்ய முடியாது என்கின்ற அந்த நம்பிக்கை இழப்பை நாம் நமக்குள் வளர்த்து கொண்டே இருப்போம். அது பாவமாக இருந்தாலும் சரி, இபாதத்துகளாக இருந்தாலும் சரி, நன்மையாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையோடு அதை ஒட்டி கொண்டே இருக்கும். நாம என்னைக்கு அதை தூர எரியணும்னு ஆசைப்படுறோமோ, என்னைக்கு அதை தூக்கி தூர போடணும்னு ஆசைப்படுறோமோ, நமக்கு எவ்வளவு வயசு வேண்டுமானாலும் இருக்கலாம், பாவத்தை தூக்கி தூர போட்டுறணும், அசிங்கத்தை தூக்கி தூர போட்டுறணும், நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், குடும்பத்துல என்ன செய்யணும், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த குடும்பத்தை சீரான குடும்பமாக கட்டமைக்க வேண்டும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, குடும்பத்தை கட்டமைக்கிற திறன்லாம் என்கிட்ட கிடையாது, என் மனைவிட்ட தான் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க.
அல்லாஹ் என்ன செய்யறான்? அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா அப்படிங்கிறான். ஒரு ஆண், அர்ரிஜால் ஒரு ஆண், கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். பெண்கள்னா குடும்பம் சேர்ந்து வந்துடும், அவர்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். ஆனா இவர்களுடைய ஆளுமை தன்மையினுடைய இழப்பின் காரணமாக, தன்னம்பிக்கை இழப்பின் காரணமாக இவன் என்ன செய்யறான்? அவளுடைய நிர்வாகத்துக்கு கீழே போய் உட்கார்ந்திருக்கிறான். அதிகாரம், வழிகாட்டல் எல்லாம் யார் சொல்ல வேண்டியது இருக்கு? மனைவியோ அல்லது ஏதோ ஒரு பெண் சொல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறான். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி எல்லா விஷயங்களையும் என்ன செய்யறான்? மேம்படுத்தி காட்டுகின்றான். சீராக செயல்பட வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலை நமக்கு முன்வைக்கின்றான். அவைகளை நாம் என்ன செய்யணும்னா எடுத்துக்கொண்டு நாம் நம்முடைய வாழ்விலே சிறப்பாக செயல்படுவதற்கு இந்த உதாரணங்களை எல்லாம் நாம் என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையில பொருத்தி பார்க்க வேண்டும். நாம் இவர்களை விட பெரிய பாவங்களை பெருசாலாம் என்ன செய்யல. பெரும் பாவிகள் எல்லாம் பாவத்தை விட்டுட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க? உள்ளுக்குள்ள வந்து சீராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஒடாக்கூடிய நமக்கு தெரியும், 35-40 வயசு வரைக்கும் நம்ம எங்களோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு நண்பர் இன்னைக்கும் இருக்கிறாரு. ஒட்டாக்குடியராக வாழ்ந்தவர் இன்னைக்கு மது பாட்டில் என்றால் என்னன்னே தெரியாது. ஐயோ, மதுக்கடை எங்க இருக்குன்னு தெரியாது. அவருக்கு ஒரு வழிகாட்டுறதா இருந்தா அந்த மதுக்கடை கிட்ட வாங்கன்னு சொன்னா கூட அங்கேயா இருக்குது அப்படின்னு கேட்கிறாரு. அவ்வளவு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். நம்ம சமகாலத்துல இந்த மாதிரி மனிதர்களை எல்லாம் பார்க்கின்றோம். அப்போ நாம முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியதுதான் நிறைய பேர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம பலகீனம் என்று நினைக்கக்கூடியதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வழிகாட்டி இந்த நபித்தோழர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? வரலாற்றிலையும் பார்க்கிறோம், நிதர்சனமாக இன்றைய உலக வாழ்விலும் என்ன செய்கின்றோம்? அதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆக அன்பான சகோதரர்களே, நாம் நம்முடைய வாழ்விலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நம்மை எப்படி படைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்விலும் அல்லாஹ் மனிதன் என்கின்ற அடிப்படையிலே பிழைகளை ஏற்படுத்துவான், நம்பிக்கை இழப்பை ஏற்படுத்துவான், பலகீனத்தை ஏற்படுத்துவான். இவைகளெல்லாம் முக்கிய காரணமாக முன்னிறுத்தி நாம் பின்னால் நிற்காமல் இவைகளெல்லாம் பின்னால் பின்னால் தள்ளி நம்முடைய வாழ்விலே நாம் முன்னணியிலே இபாதத்திலும் ஈமானிலும் உலக வாழ்விலும் மறுமையிலும் நான் முன்னணியில் இருக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட செய்திகளை நம்முடைய வாழ்விலே செயல்படுத்துவதற்குண்டான பாக்கியத்தை தந்தல் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நான் நிறைவு செய்கின்றேன். நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்பான சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்வில் மாற்றம் என்பது மிக முக்கியமானது என்கின்ற தகவல்களை நாம் பார்த்தோம்.
அந்த தகவலுக்கு ஒத்தார் போல ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதருடைய காலம், அதற்கு பிந்தைய காலங்களிலே நடந்த ஒரு செய்தியை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அதுல ஒரு நபித்தோழர், அந்த நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் என்ன செய்யறாரு? மது குடிக்க ஆரம்பிக்கின்றார். மது குடிச்சாருன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல காலை நேரத்துல வருவார். அவர் காலையில வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பேசிட்டு இருக்கும்போது எல்லா நபித்தோழர்களும் சிரிப்பது போன்று என்ன செய்வாரு? ரொம்ப காமெடியா எல்லாருனாலையும் பேசுவார். ரசூலுல்லாஹுவே சிரித்திருக்கிறார்கள். மாலை நேரத்துல அவரை 2-3 பேர் கூப்பிட்டுட்டு வருவாங்க. எதுக்கு கூப்பிட்டுட்டு வருவாங்கன்னா, மது குடிச்சிட்டாரு, தண்டனையை நிறைவேற்றுங்கன்னு கூப்பிட்டுட்டு வருவாங்க. கூப்பிட்டு வந்தாங்கன்னா அவர் நிறுத்தப்படுவார். பச்சை மட்டையால் அடிப்பார்கள், செருப்புகளால் அடிப்பார்கள். இப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் உபதேசிக்கிறாங்க. அவர் அந்த அந்த செயல்பாடு அவரோடு தொடர்ந்து ஒட்டிக்கிட்டே போகுது. இது ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டம். சரி, ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்தில் அவர் திருந்தி இருக்கணும், திருந்தல. பிற்காலம் ஒரு காலம் வருது, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு. அந்த ஆட்சி காலத்திலையும் இதே மாதிரி காலை நேரத்துல கொண்டு வரப்படுவார். காலை நேரத்துல வருவார், சஹாபாக்களோட உட்காருவார், பேசுவார், சிரிப்பு காட்டுவார். சாயந்தர நேரம் சில நபித்தோழர்களோட தூக்கிட்டு வருவாங்க, செருப்பால் அடிப்பாங்க, பச்சை மட்டையால் அடிப்பாங்க. இப்போ அபூபக்கர் சித்திக் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஜெயில புடிச்சு போட்டுருங்க, திருந்திடுவாரு. நம்ம நினைக்கிறோம்ல, இதை செஞ்சிட்டோம்னா நம்ம திருந்திடலாம் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அதாவது ஒருத்தர் வந்து நம்மளை இப்படி இப்படி மாத்திட்டாருன்னா நம்ம திருந்திடலாம்னு நினைக்கிறோம்ல. நாம நினைக்காத வரைக்கும் என்ன செய்ய முடியாது, வாழ்க்கையில ஒரு காலத்திலையும் முன்னேற்றத்தை அடையவே முடியாது. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. இப்ப இந்த நபித்தோழரை என்ன இந்த மனிதரை என்ன செய்யறாங்கன்னா கூட்டு வராங்க, ஜெயில புடிச்சு போட்டாச்சு. ஒரு வருஷம் 2 வருஷம் போகுது, மறுபடியும் விடுதலை செய்யறாங்க. மறுபடியும் அதே பழக்கத்திற்கு வருகிறார். மறுபடியும் என்ன பாவத்தை செஞ்சாரோ அதே பாவம். அபூபக்கர் சித்திக் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம். யாரையும் சும்மா விட மாட்டாங்க. உமர் ரலியல்லாஹு ஒவ்வொரு செய்தியா எடுக்கிறாங்க, எல்லா ஃபைலையும் புரட்டி எல்லா விஷயத்திற்கும் ஆட்களை நியமிச்சு, காவல்துறையை நியமிச்சு, உமர் ரலியல்லாஹு அவர்கள் தனித்தனியாக பிரித்து என்ன செய்யறாங்க, எல்லாரையும் அனுப்பி விடுறாங்க. கடைசியாக இவருடைய செய்தி வரும் பொழுது இந்த மனிதரை அந்த உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா தேடி கண்டுபிடிச்சு இவரையும் ஜெயில அடைக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்தா இவர் தப்பிச்சு ஓடுறாரு. பக்கத்துல உள்ள ஒரு கிராமத்துக்கு. அங்க ஒரு ஆளுநரா அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அங்க ஒருத்தர், அவர் யாருன்னு சொன்னா சாயித் ரலியல்லாஹு அவர்கள், அவருடைய தலைமையில இருக்கக்கூடிய, அவருடைய ஆளுமையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதில் அவர் என்ன செய்யப்படுறாருன்னா கைது செய்யப்படுகிறார், சிறையில் அடைக்கப்படுகிறார். இந்த நேரத்துல தான் காதிசியான்னு சொல்லி ஒரு யுத்தம். அந்த காதிசியா யுத்தம் ரொம்ப பிரபலமா பேசப்படக்கூடிய ஒரு யுத்த களம். அந்த யுத்த களத்துக்கு எல்லா நபித்தோழர்களும் கிளம்பி போகக்கூடிய நேரம். இவர் எங்க இருக்கிறார்னா உள்ள சிறைச்சாலையில இருக்கிறார். இவருடைய மனைவி பாதுகாப்புல விட்டுட்டு போறாங்க. யாரு? சாயத் என்கின்ற ஆளுநர் தன்னுடைய மனைவி பாத்திமா. இது வேற ஒரு பாத்திமா, ரசூலுல்லாஹ்வுடைய மகள் பாத்திமா இல்ல, வேறொரு பாத்திமா அவங்களுடைய பொறுப்புல விட்டுட்டு போறாங்க. எல்லாரும் கிளம்பி போயாச்சு. போர் நடக்குது. போர்ல எல்லா மக்களையும் பார்க்கிறாரு சாயது. போர்க்களத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே ஒரு மனிதர் மட்டும் அவருடைய போர்க்களத்துல வீரதீரமாக, இதுவரைக்கும் அப்படி ஒரு போர்க்களத்துல அப்படி ஒரு மனிதரை பார்த்தது கிடையாது, அவ்வளவு வீரமாக போராடி கொண்டிருக்கிறார். பார்க்கிற எல்லாரையும் வெட்டி சாட்சிட்டு இருக்கிறாரு. இந்த சாயது எல்லாம் சொல்றாங்க, பார்க்கிற எல்லாரையும் சும்மா கண்ட மாதிரி வெட்டி வீசி போய்கிட்டே இருக்கிறாரு, அவர் முஸ்லிம் படைகள்ல உள்ளவர் அப்படின்னு சொல்லி சாயது எல்லாம் என்ன செய்றாங்க, போர்க்களத்துக்கு போய் போரெல்லாம் முடிச்சு வெற்றி பெற்று வரும் பொழுது தன்னுடைய மனைவி இடத்துல பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பகிரும் போது சொல்றாங்க, ஆனா அந்த நபர் யாருன்னு எனக்கு தெரியல. அந்த போர்க்களத்துல கலந்து கொண்டு போர்க்களத்துல வீரமாக போராடி கொண்டிருந்த அந்த மனிதர் யார் என்று தெரியவில்லை. அவர் முகத்தை சுற்றி கருப்பு துணிகளால் அவர் கெட்டியிருந்தார், கண்கள் மட்டும்தான் தெரிந்தது என்று சொல்லி பேசும் பொழுதுதான் பாத்திமா சொல்றாங்க, சாயதுடைய மனைவி பாத்திமா சொல்றாங்க, அவர் வேற யாரும் இல்லை, நீங்க ஜெயில புடிச்சு போட்டீங்களா இல்லையா, இவர் தான் நீங்க போன பிறகு என்னிடத்தில் வந்தார், என்னிடத்தில் அனுமதி கேட்டார், நான் இந்த போர்க்களத்துக்கு போக போறேன். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அவர் மாறல, மதுப்பிரியராக இருந்தார். அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய காலத்துல மாறல, மதுப்பிரியராக இருந்தார். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல மாறல, அவருடைய ஆளுநருடைய ஆட்சிக்கு வருகிறார். உமர் ரலியல்லாஹு ஆட்சி செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அங்க போய் அவர் பிடிச்சி ஜெயில போட்டாலும் திருந்த முடியாது. என்ன செய்யறாரு, ஆளுநர் சாயதுடைய அந்த கண்ட்ரோல்ல வந்து அங்க சிறையில இருந்து அவருடைய மனைவிடத்தில் பெர்மிஷன் வாங்கி காதிசியாவுடைய யுத்த களத்திற்கு போய் அவர் என்ன செய்யறார், போராடுகிறார். அவர் போறதுக்கான காரணம் சொல்றார் பாருங்க, அதான் இருக்கிறதுலே ஹைலைட். என்னன்னு சொன்னா, என்னிடத்தில் வந்தார், வந்து நான் இந்த போர்க்களத்திலே சென்று ஷஹீதாக்கப்பட்டு விட்டால், கொல்லப்பட்டு விட்டால் ஷஹீத் என்கின்ற அந்தத்தோடு ரப்பை சந்திப்பேன். ஒருவேளை நான் திரும்பி வந்து விட்டால் பழைய மனிதனாக நான் இருக்க மாட்டேன், நான் மிகச்சிறந்த மனிதனாக மதுவையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வாழ்வேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதனால நான் சிறையில் இருந்து அவரை விடுதலை செய்தேன். இப்பவும் அவர் சிறையில் இருக்கிறார், நீங்கள் விடுதலை செய்தால் அவர் வெளியேறுவார் என்று சொன்ன உடனே சஅத் ரலியல்லாஹு அவர்கள் அவரை சிறையில் இருந்து விடுதலை செய்வார்கள். மது அப்பதான் அவர் விடுவார். அப்ப வாழ்க்கையில நமக்கு பல உபதேசங்கள், பல பேர் நமக்கு பின்னால் இருந்து இயக்கிக் கொண்டே இருப்பார்கள். இவர்களெல்லாம் நமக்கு எப்படியான ஒரு சூழல்ல பார்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டவரே என்ன செய்யல, மாற்றத்தை அடையவில்லை. அல்லாஹ் நாடுறான், அல்லாஹ் நாடினால் தான் மாற்றம் என்பது. அந்த மாற்றத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கின்றார். அதை இந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுத்தான். அதே போன்றுதான் நம்முடைய சூழலும். நாம முயற்சி எடுக்க வேண்டும். வாழ்க்கையில எல்லா இடங்களிலையும் மாற வேண்டும் என்கின்ற, அதிலே ஒரு மாற்றுதல் வேண்டும் என்கின்ற அந்த ஆசை என்பது நமக்கு இருக்கணும். ஜும்மா தொழுகை எடுத்துக்கோங்க, எவ்வளவு பேர் தாமதமாக பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இன்னைக்கு பள்ளிவாசல்ல வந்து நான் சின்ன பிள்ளையில இருந்து பள்ளிவாசல்ல தூங்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு பெருமையா வெளியே ஒரு மோசமான வார்த்தையை பேசக்கூடிய மக்களை பார்க்கிறோம். எல்லாமே மாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட வேண்டிய ஒன்று. இன்னைக்கும் ஜமாத்து தொழுகை விடக்கூடிய மக்களை பார்க்கின்றோம். பழகிருச்சுங்கிறாங்க. பழக்கத்துல பிறந்ததுல இருந்தே பழகிருச்சா? நம்ம கேட்டு பார்க்கணும்ல, கேட்கணுமா இல்லையா? பிறந்ததுல இருந்தே நம்ம அப்படி பழகிட்டோமா? மோசமான செயல் எனக்கு என்னை ஒட்டிக்கிட்டு இருக்கு, பிறந்ததுல இருந்தே என்னை ஒட்டிக்கிட்டு இருக்குதா? உடல் ரீதியான பாதிப்பா? அது உள்ள ரீதியான பாதிப்பு. அதை சரி செய்ய வேண்டிய கடமை என்பது நமக்கானது. ஆகையால் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்விலே அல்லாஹ்விடத்திலே மாற்றத்தை நாம் கேட்க வேண்டும். வாழ்வினுடைய எல்லா தளங்களும், மார்க்கம் சார்ந்த அனைத்து தளங்களும், நம்முடைய உலக வாழ்வும் சேர்ந்து நல்ல சிறப்பான மாற்றத்தை சந்திக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தில் நாம் வாழ்வினுடைய ஒவ்வொரு நாளையும் கழிக்க வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.